கண்டன கூட்டம் இது,
கண்டன கூட்டம் இது,
கண்டன கூட்டம் இது.
கண்டன கூட்டம் இது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மக்களுக்காக வேலை செய்யாமல்,
மக்களுக்காக வேலை செய்யாமல்,
மக்களுக்காக வேலை செய்யாமல்,
மக்களுக்காக வேலை செய்யாமல்,
அதானிக்காக வேலை செய்யும்,
அதானிக்காக வேலை செய்யும்,
போராட அனுமதி மறுத்த,
போராட அனுமதி மறுத்த, போராட அனுமதி மறுத்த ஸ்டாலினை கண்டிக்கின்றோம், ஸ்டாலினை கண்டிக்கின்றோம்.
போராட அனுமதி மறுத்த ஸ்டாலினை கண்டிக்கின்றோம், ஸ்டாலினை கண்டிக்கின்றோம். போராட அனுமதி மறுத்த,
போராட அனுமதி மறுத்த, போராட அனுமதி மறுத்த தமிழக அரசே, தமிழக அரசே,
போராட அனுமதி மறுத்த அரசே, தமிழக அரசே, மக்களுக்கான ஆட்சியா,
மக்களுக்கான ஆட்சியா,
அதானிக்கான ஆட்சியா?
அதானிக்கான ஆட்சியா?
ஜூலை மாதம் சென்னையில,
ஜூலை மாதம் சென்னையில,
ஜூலை மாதம் சென்னையில,
ஜூலை மாதம் சென்னையில,
சித்தரஞ்சன் சாலையில,
சித்தரஞ்சன் சாலையில,
சித்தரஞ்சன் சாலையில
சித்தரஞ்சன் சாலையில
அதானி சந்திச்சது யாரார?
அதானி சந்திச்சது யாரார?
அதானி சந்திச்சது யாரார?
அதானி சந்திச்சது யாரார?
சொல்லுங்க சார், சொல்லுங்க sir.
சொல்லுங்க சார், சொல்லுங்க sir.
Stalin sir, Stalin sir.
Stalin sir, Stalin sir.
யார் அந்த சார்? யார் அந்த சார்?
யாருக்கு சார், யாருக்கு சார்?
யார் அந்த சார்? யார் அந்த சார்?
யாருக்கு சார், யாருக்கு சார்?
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
மாப்பிள்ளை சார், மாப்பிள்ளை சார்.
மாப்பிள்ளை சார், மாப்பிள்ளை சார்.
யார் அந்த சார்? யார் அந்த சார்?
யாருக்கு சார், யாருக்கு சார்?
சொல்லுங்க சார், சொல்லுங்க sir.
சொல்லுங்க சார், சொல்லுங்க sir.
Udhayanidhi sir, Udhayanidhi sir.
Udhayanidhi sir, Udhayanidhi sir.
யார் அந்த சார்? யார் அந்த சார்?
யாருக்கு சார், யாருக்கு சார்?
சொல்லுங்க சார், சொல்லுங்க sir.
சொல்லுங்க சார், சொல்லுங்க sir.
Arun sir, Arun sir.
Arun sir, Arun sir.
யார் அந்த சார்? யார் அந்த சார்?
யாருக்கு சார், யாருக்கு சார்?
சொல்லுங்க ராஜா, சொல்லுங்க ராஜா.
சொல்லுங்க ராஜா, சொல்லுங்க ராஜா.
டிஆர்பி ராஜா, டிஆர்பி ராஜா.
டிஆர்பி ராஜா, டிஆர்பி ராஜா.
யார் அந்த ராஜா? யார் அந்த ராஜா?
யாருக்கு ராஜா, யாருக்கு ராஜா?
யார் அந்த ராஜா? யார் அந்த ராஜா?
யாருக்கு ராஜா, யாருக்கு ராஜா?
சொல்லுங்க தங்கம், சொல்லுங்க தங்கம்.
சொல்லுங்க தங்கம், சொல்லுங்க தங்கம்.
தங்கம் தென்னரசு.
தங்கம் தென்னரசு.
யார் அந்த தங்கம்? யார் அந்த தங்கம்?
யாருக்கு தங்கம், யாருக்கு தங்கம்?
யார் அந்த தங்கம்? யார் அந்த தங்கம்?
யாருக்கு தங்கம், யாருக்கு தங்கம்?
போராடக்கூட அனுமதிக்காம,
போராட கூட அனுமதிக்காம,
போராடக்கூட அனுமதிக்காம,
போராட கூட அனுமதிக்காம,
மோடி நண்பர் அதானியோட,
மோடி நண்பர் அதானியோட,
மோடி நண்பர் அதானியோட
மோடி நண்பர் அதானியோட
நீங்க போட்ட டீல் என்ன?
நீங்க போட்ட டீல் என்ன?
நீங்க போட்ட டீல் என்ன?
நீங்க போட்ட டீல் என்ன?
சொல்லுங்க சார், டீல் என்ன?
சொல்லுங்க சார், டீல் என்ன?
சொல்லுங்க சார், டீல் என்ன?
சொல்லுங்க சார், டீல் என்ன?
அதானியோட ஊழல் மேல
அதானியோட ஊழல் மேல
எஃப்ஐஆர் போடாம, ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
கண்டன கூட்டம் இது.
கண்டன கூட்டம் இது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மக்களுக்காக வேலை செய்யாமல்
மக்களுக்காக வேலை செய்யாமல்
அதானிக்காக வேலை செய்யும்
அதானிக்காக வேலை செய்யும்
போராட அனுமதி மறுத்த
போராட அனுமதி
ஸ்டாலினை கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலினை கண்டிக்கின்றோம், ஸ்டாலினை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலினை கண்டிக்கின்றோம். போராட அனுமதி மறுத்த
போராட அனுமதி
அருண் IPSஐ கண்டிக்கின்றோம்,
அருணை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
ஏத்துற ஏத்துற
ஏத்துற ஏத்துற,
அதானி செஞ்ச ஊழலுக்கு
அதானி செஞ்ச ஊழலுக்கு
என்னோட கரண்ட் பில்ல
என்னோட கரண்ட் பில்ல
ஏத்துற ஏத்துற
ஏத்துற ஏத்துற,
ஊழல் பணத்தை
ஊழல் பணத்தை
அதானி கிட்ட இருந்து மீட்டெடுத்து,
அதானி கிட்ட மீட்டெடுத்து,
அதானி கிட்ட மீட்டெடுத்து
அதானி கிட்ட மீட்டெடுத்து
கம்மி பண்ணு, கம்மி பண்ணு,
கம்மி பண்ணு, கம்மி பண்ணு,
கரண்ட் பில்ல கம்மி பண்ணு,
கரண்ட் பில்ல கம்மி பண்ணு,
கம்மி பண்ணு, கம்மி பண்ணு,
கம்மி பண்ணு, கம்மி பண்ணு,
கரண்ட் பில்ல கம்மி பண்ணு.
கரண்ட் பில்ல கம்மி பண்ணு.
சோலார் ஊழலில்
சோலார் ஊழல் இல்ல,
எஃப்ஐஆர் எப்போ, எஃப்ஐஆர் எப்போ?
எஃப்ஐஆர் போ, எஃப்ஐஆர் போ,
நிலக்கரி ஊழலில்
நிலக்கரி ஊழல் இல்ல,
எஃப்ஐஆர் எப்போ, எஃப்ஐஆர் எப்போ?
எஃப்ஐஆர் போ, எஃப்ஐஆர் போ,
போர்ட்டு ஏர்போர்ட்ட
போர்ட்டு ஏர்போர்ட்ட
அதானிக்கு அள்ளி கொடுக்கும்
அதானிக்கு அள்ளி கொடுக்கும்
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
அதானிக்கு சொத்து சேர்க்க,
அதானிக்கு சொத்து சேர்க்க,
அதானிக்கு சொத்து சேர்க்க இந்தியாவை விற்காதே,
அதானிக்கு சொத்து சேர்க்க, இந்தியாவை விற்காதே,
இந்தியாவை விற்காதே.
இந்தியாவை விற்காதே.
India is not for sale.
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 Not for sale, not for sale.
Not for sale, not for sale.
India is not for sale.
India is not for sale.
Not for sale, not for sale.
Not for sale, not for sale.
India is not for sale.
India is not for sale.
ED IT CBI,
ED IT CBI,
ED IT CBI.
ED IT CBI.
வேலை பார்ப்பது யாருக்கு?
வேலை பார்ப்பது யாருக்கு?
வேலை பார்ப்பது யாருக்கு?
வேலை பார்ப்பது யாருக்கு?
மக்களுக்காகவா,
மக்களுக்காகவா?
அதானிக்காகவா?
அதானிக்காகவா?
ரெய்டு அனுப்பி, ரெய்டு அனுப்பி,
ரெய்டு அனுப்பி, ரெய்டு அனுப்பி,
ரெய்டு அனுப்பி, ரெய்டு அனுப்பி,
ரெய்டு அனுப்பி, ரெய்டு அனுப்பி,
கம்பெனிய அபகரிச்சு
கம்பெனியை அபகரித்து
அதானிக்கு தாரை வார்த்து,
அதானிக்கு தாரை வார்த்து,
அதானிக்கு தாரை வார்த்து,
அதானிக்கு தாரை வார்த்து,
இந்தியாவை விற்காதே,
இந்தியாவை விற்காதே,
இந்தியாவை விற்காதே.
இந்தியாவை
India is not for sale. India is not for sale.
India is not for sale.
Not for sale, not for sale.
Not for sale, not for sale.
India is not for sale.
India is not for sale.
கண்டன கூட்டம் இது.
கண்டன கூட்டம் இது.
கண்டன கூட்டம் இது.
கண்டன கூட்டம் இது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மக்களுக்காக வேலை செய்யாமல்,
மக்களுக்காக வேலை செய்யாமல், மக்களுக்காக வேலை செய்யாமல், அதற்காக வேலை செய்யும்.
மக்களுக்காக வேலை செய்யாமல், அதானிக்காக வேலை செய்யும். போராட அனுமதி மறுத்த,
போராட அனுமதி மறுத்த, போராட அனுமதி மறுத்த ஸ்டாலினை கண்டிக்கின்றோம்.
போராட அனுமதி மறுத்த ஸ்டாலினை கண்டிக்கின்றோம். போராட அனுமதி மறுத்த
போராட அனுமதி மறுத்த ஆணையரை கண்டிக்கின்றோம்.
ஆணையர் அருணை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நன்றி.